மரபுச் சொற்கள். நமது முன்னோர்கள் எப்பொருளை எந்த சொல்லால் வழங்கினரோ அப்பொருளை அச்சொல்லால் வழங்குவது மரபு பெயராகும். தொகுப்பு தா. ஷேக் உசேன். ஆந்தை அலறும், காகம் கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குருவி கீச்சிடும், கூகை அல்லது கோட்டான் குழறும், கூகை குழறும், கோட்டான் குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரலும், வாத்து கத்தும், வானம்பாடி பாடும், எருது எக்காளமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும், சிங்கம் கர்ஜிக்கும், நரி ஊளையிடும், நாய் குரைக்கும், பன்றி உருமும், புலி உருமும், பசு கதறும், பல்லி சொல்லும், பூனை சீறும், எலி கீச்சிடும், தவளை கத்தும், ஆடு கத்தும், கழுதை கத்தும். வினை மரபுகள். அம்பு எய், ஆடை நெய், ஓவியம் புனை, படம் வரை, கூடை முடை, சுவர் எழுப்பு, கூரை வேய், குடம் வனை, பாய் பின்னு, செய்யில் செய்யுள் இயற்று, கவிதை இயற்று, கிளை ஒடி, மரம் வெட்டு, இலை பறி, நார் கிழி, ஏர் உழு, களை பறி, நெல் தூற்று, கதிர் அறு, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி, சோறு சமை, சோறு உண், அப்பம் தின், வெற்றிலை தின், பழம் தின். தண்ணீர் குடி. நீர் குடி. பால் பருகு. பூ பறி. மாத்திரை விழுங்கு. திரியை கொளுத்து. தீ மூட்டு. விடை கூறு. கல் உடை. பாட்டு பாடு. கோலம் இடு. உணவு பரிமாறு. விதையை விதை. சந்தனம் பூசு. நாற்று நடு. மலர் கொய். விளக்கை ஏற்று. கட்டுரை எழுது. உமி கருக்கு. தொகுப்பும் ஆக்கமும் தா. ஷேக் ஹுசேன். நன்றி.